உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளாவில் பங்கேற்க பிரதமர் modi இன்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளா நிகழ்வு ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் நீராடி வருகின்றனர். மத்திய உள்துறை அமைச்சர் amithsha, பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பல அரசியல்வாதிகள் மற்றும் பிரபலங்கள் விழாவில் பங்கேற்று நீராடி வருகின்றனர். உள்நாட்டில் இருந்து மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கானோர் மகா கும்பமேளாவில் பங்கேற்று புனித நீராடி வருகின்றனர். வரும் பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வரை மகா கும்பமேளா நடைபெறவுள்ள நிலையில் பிரதமர் modi இன்று பிரயாக்ராஜிற்கு சென்று திரிவேணி சங்கமத்தில் அவர் புனித நீராடினார். முன்னதாக மோட்டார் படகில் கும்பமேளா நடக்கும் இடத்தில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உடன் பார்வையிட்டார். தொடர்ந்து அவர் பிரயாக்ராஜில் உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபட்டார். பிரதமர் வருகையையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டது.